ஸைன் ராயன் வழக்கில் அலட்சிய குற்றச்சாட்டை கைவிடுவதற்கான பெற்றோரின் முயற்சியை சட்டத்துறை அலுவலகம் நிராகரித்தது. சிறுபான்மையினர் மீது தாக்குதல், தகவல்களுக்கு மத தலைவர்களின் உதவியை நாடும் வங்காளதேச இடைக்கால அரசு. அதிகரித்து வரும் திருமணத்தை தவிர்க்கும் இளையோர், முன்னுரிமை மாறுவது முக்கிய காரணம். பட்டவட் சாலை தடுப்பில் கார் மோதி கல்லூரி மாணவர் மரணம், இருவர் காயம். பேங்காக்கில் மனைவி மகன் மீது பிக்கப் வாகனத்தை ஏற்றிய கணவன் கைது. ஸைன் ராயன் வழக்கில் அலட்சியமாக இருந்ததாக கொண்டுவரப்பட்ட குற்றச்சாட்டுகளை கைவிடக்கோரும் பெற்றோரின் முயற்சியை சட்டத்துறை அலுவலகம் நிராகரித்தது. பெற்றோரின் அந்த விண்ணப்பத்தை அரச தரப்பு வழக்கறிஞர் ராஜா ஜைசுல் ஃபரீடா தள்ளுபடி செய்த முடிவை செஷன்ஸ் நீதிமன்ற நீதிபதி டாக்டர் ஷலிசா வர்னோ இன்று தெரிவித்தார். இதற்கு முந்தைய வழக்கறிஞரால் தாக்கல் செய்யப்பட்ட அந்த மனு நிராகரிக்கப்பட்டது குறித்து புதிய வழக்கறிஞர்களிடம் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். எனவே வழக்கு விசாரணையை நாங்கள் தொடர்வோம் என்றும் நீதிபதி தெரிவித்தார். நீதிபதி இந்த முடிவை அறிவித்த போது ஸைன் ராயன் பெற்றோர் ஜயீம் இக்வான், இஸ்மானிரா அப்துல் மனாஃப் ஆகியோர் அமைதியாக காணப்பட்டனர். வழக்கு விசாரணை தொடங்குவதற்கு முன் தேவைப்படும் அனைத்து ஆவணங்களையும் அரசு தரப்பு புதுப்பிக்கும் பொருட்டு இந்த வழக்கை செவிமடுப்பதற்கான மற்றொரு தேதியை நிர்ணயிக்க வேண்டும் என DPP ராஜா ஜைசூல் கோரிக்கை விடுத்தார். ஜனவரி 10ஆம் தேதி இந்த வழக்கை செவிமடுப்பதற்கு நீதிமன்றம் செய்த முடிவை அனைத்து தரப்பினரும் பரஸ்பரம் அடிப்படையில் ஏற்றுக்கொண்டனர்.
வங்காளதேசத்தில் இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் மீது நடத்தப்படும் தாக்குதல்கள் குறித்து தகவல்களை தந்து உதவுமாறு இடைக்கால அரசாங்கத்தின் தலைவர் முகமது யூனூஸ் மத தலைவர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். தகவல்கள் பாதுகாப்பாக பெறப்படுவதை உறுதி செய்ய வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். தலைநகர் டாக்காவில் சிறுபான்மை மத தலைவர்களுடன் நடத்திய கலந்துரையாடலின் போது யூனூஸ் இவ்வாறு தெரிவித்தார். தகவல் கொடுப்பவர்களுக்கு சிக்கல் வராத வகையில் அவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும் என அவர் உத்தரவாதம் அளித்தார். மதங்களால் வேறுபட்டிருக்கலாம், அதற்காக நாம் எதிரிகள் அல்ல என அவர் கூறினார். சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்தப்படுவதாக உள்நாட்டிலும் வெளிநாட்டு ஊடகங்களிலும் செய்திகள் வருகின்றன. ஆனால் அவை சித்தரிப்பது போல் நிலைமை ஒன்றும் மோசமில்லை. இருந்தாலும் சிறுபான்மையினர் நலன்களை உறுதிப்படுத்தி இருப்பதால் அந்த விவகாரத்தை அரசாங்கம் கவனத்தில் எடுத்துக்கொண்டே ஆக வேண்டும் என யூனூஸ் கூறினார். வங்காளதேசத்தில் மாணவர் போராட்டம் வன்முறையாக வெடித்து பிரதமர் பதவியை துறந்து ஷேக் ஹசீனா நாட்டை விட்டே ஓடியதிலிருந்து சிறுபான்மையினரின் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு தீ வைத்தல், சூறையாடுதல், சேதப்படுத்துதல், தெய்வங்கள் மற்றும் கோவில்களை இழிவுபடுத்துதல் போன்ற பல சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. அண்மையில் கூட இந்து மத குருக்கள் அடுத்தடுத்து கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
முன்னுரிமைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் காரணமாகவே பெரும்பாலான இளம் தலைமுறையினர் திருமணம் செய்து கொள்ள வேண்டாம் என முடிவெடுக்கின்றனர். மலேசிய அறிவியல் பல்கலைக்கழகத்தின் மக்கள் தொகை நிபுணர் நிக் நோர்லியாத்தி ஃபித்ரி மொமட்னோர் அவ்வாறு கூறியுள்ளார். குறைந்து வரும் திருமண விகிதத்தின் போக்கு மலேசியர்களிடையே மாறிவரும் தேவைகளையும் சமூகத்தின் வழக்கத்தையும் தெளிவாக பிரதிபலிப்பதாக அவர் கூறினார். தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு மதிப்பளித்து முக்கிய கடமைகள் இன்றி கட்டுப்பாடுகள் இல்லாத சீரான வாழ்க்கைக்கு முன்னுரிமை அளிப்பதால் பலர் திருமணம் செய்ய வேண்டாம் என நினைப்பதாக நிக் நோர்லியாத்தி FMT-யிடம் கூறினார். திருமண செலவு, வீடு வாங்குதல், திருமணத்திற்கு பிந்தைய வாழ்க்கை செலவின அதிகரிப்பு போன்ற அம்சங்கள் இளம் தலைமுறையினர் மத்தியில் பெரும் அழுத்தங்களாக பார்க்கப்படுகின்றன. அதோடு விவாகரத்து பயமும் அவர்களை ஆட்கொண்டுள்ளது. குறிப்பாக இளம் பருவத்திலேயே பெற்றோர் விவாகரத்து பெற்றதை பார்த்து வளர்ந்தவர்கள் திருமணத்தை பற்றி யோசிக்கவே மறுக்கின்றனர். இதனால் திருமணம் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைக்கு உத்தரவாதம் இல்லை என்ற முடிவுக்கு அவர்கள் வந்து விடுகின்றனர். ஆனால் இப்படியே போனால் நாட்டில் பிரிப்பு விகிதம் குறைந்து மலேசியா சீக்கிரத்திலேயே வயதான நாடாகிவிடும் என நிக் நொர்லியாத்தி எச்சரிக்கிறார். வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையில் சுங்கைடுவா டோல் சாவடி சாலை தடுப்பில் பெருடுவா மைவிக்கார் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் தனியார் கல்லூரி மாணவன் ஒருவன் மரணமடைந்ததோடு இதர இருவர் காயமடைந்தனர். இன்று காலை மணி 9:40 அளவில் நிகழ்ந்த அந்த விபத்தில் உடலில் கடுமையாக காயமடைந்த 18 வயதுடைய முகமது அடாம் என்ற மாணவன் இறந்தான். அவனது இரு நண்பர்களான 18 வயதுடைய முகமது அமீருல் மற்றும் 22 வயதுடைய முகமது ஷாமி முகமது யூசுப் காயத்திற்கு உள்ளானதை தொடர்ந்து சிகிச்சைக்காக உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அந்த காரின் பின்னால் அமர்ந்திருந்த முகமது அடாம் சிக்கிக் கொண்டதால் விபத்து நிகழ்ந்த இடத்திலேயே இறந்ததாக கப்பலபத்தாஸ் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தின் நடவடிக்கை அதிகாரி இட்ரோஸ் ஜக்காரியா தெரிவித்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தாய்லாந்தில் நக்கோன்சி தமராட் வட்டாரத்தில் போலீஸ் நிலையத்திற்கு வெளியே தனக்கு சொந்தமான பிக்கப் வாகனத்தினால் மனைவி மற்றும் மகனை மோதி தள்ளிய ஆடவனை போலீசார் கைது செய்தனர். கடந்த 2 வார காலமாக தலைமறைவாக இருந்த 27 வயதுடைய பீனோ சீசொக்சாய் கிராபியிலுள்ள அவனது குடும்ப வீட்டில் கைது செய்யப்பட்டான். அந்த ஆடவனுக்கு எதிராக அவனது மனைவியான 26 வயதுடைய லேக், மகன் மற்றும் குடும்பத்தின் இதர உறுப்பினர்கள் நவம்பர் 20ஆம் தேதி போலீஸ் நிலையத்திற்கு சென்று புகார் செய்திருந்தனர். தனது கணவரினால் அடிக்கடி உடல் ரீதியில் துன்புறுத்தப்பட்டு வந்ததால் பாதுகாப்பு குறித்து அஞ்சியதால் அவருக்கு எதிராக போலீசில் புகார் செய்ததாக லேக் தெரிவித்தார். மனைவி மற்றும் பிள்ளையை வாகனத்தில் மோதிக்கொள்ள முயன்றதாக அந்த சந்தேக பேர்வழிக்கு எதிராக குற்றச்சாட்டு கொண்டு வரப்படும் என தெரிவிக்கப்பட்டது.